வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மாட்டுப் பொங்கலை ஒட்டி தஞ்சை பெருவுடையார் கோவிலில் உள்ள நந்தி பெருமானுக்கு 3 டன் காய்கறிகள், பழங்கள், இனிப்புகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து 108 பசுக்களுக்கு கோபூஜை செய்யப்பட்டன. மூச்சுக்காற்றின் வேகம் மற்றும் அதன் வெப்பத்தை உள்வாங்கி செல்போன்களை அன்லாக் செய்யும் தொழில்நுட்பத்தை கண்டறிந்துள்ளது சென்னை IIT குழு. திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு சந்தைப்பேட்டை மேட்டு பகுதியில் நியூ ட்ரீம்ஸ் நண்பர்கள் குழு நடத்தும் விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சிக்கு KMDK MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி போட்டியினை துவக்கி வைத்து பரிசுகள் வழங்கினார். திருச்செங்கோடு நகராட்சி 23வது வார்டு சூரியம்பாளையம் ராஜலிங்கம்பேட்டை பகுதியில் தைப்பொங்கலை முன்னிட்டு KK boys நடத்தும் கபடி விளையாட்டு போட்டி நிகழ்ச்சிக்கு KMDK MLA அவர்கள் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி போட்டியினை துவக்கி வைத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலை நேஷனல் நகர் நேஷனல் பள்ளி வளாகத்தில் கோவை வடக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சியுரையாற்றினார். திருச்செங்கோடு ஒன்றியம் சித்தாளந்தூர் காந்தி ஆசிரமத்தில் சித்தாளந்தூர் கிரிக்கெட் கிளப் சார்பாக நடைபெற்ற தாய்ப்பொங்கல் கிரிக்கெட் விழாவில் KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சியில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக நடைபெற்ற 40ஆம் ஆண்டு கபடி விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சிக்கு KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி போட்டியை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் ஆண்டிபாளையம் ஊராட்சியில் தைப்பொங்கலை முன்னிட்டு AVC நண்பர்கள் நடத்தும் 13ஆம் ஆண்டு விளையாட்டுப் போட்டி நிகழ்ச்சிக்கு KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி போட்டியினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி 18வது வார்டு சூரியம்பாளையம் பகுதியில் தைப்பொங்கலை முன்னிட்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் நடத்தும் கபடி போட்டி நிகழ்ச்சிக்கு KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி போட்டியினை துவக்கி வைத்தார். அமெரிக்கா அதிபர் தேர்தலிலிருந்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசாமி விலகினார். ட்ரம்ப் மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புள்ள நிலையில் விவேக் ராமசாமி விலகுவதாக அறிவிப்பு. பனிமூட்டத்தால் 2 நாட்களில் 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து, 600 விமானங்கள் தாமதம். விமான தாமதம் குறித்த விவரங்களை உடனுக்குடன் பயணிகளுக்கு தெரிவிக்க விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.